Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பாலக்காடு பைபாஸுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற madukkarai மார்க்கெட் ஏரியாவில் அமைஞ்ச 2BHK வீடு தாங்க. பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ நல்ல பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. 12க்கு 16ங்கிற அளவில் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 சென்ட் லேண்டில் 1140 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. அதாவது 2 சென்ட் வடக்கு பார்த்த DTCP approved சைட்டில் 1140 ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. போர்வெல் 500 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம் கிட்டத்தட்ட 7500 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோருன்னு அளவுக்கு டீ குட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டீ குட் டோரோட டிசைன் சிம்பிளாக கொடுத்துருந்தாலும் நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. 21.5க்கு 10ங்கிற அளவில் ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. இன்னும் பெயிண்டிங் ஒர்க் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகலைங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் பெண்டிங் இருக்குங்க. ஹால் ஏரியாவில் நல்லா கிராண்டான டிவி யூனிட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. யூபிவிசி விண்டோலேயே நல்லா குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நீட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 2BHK வீடு கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸோட 2BHK வீடு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியாவுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக இருக்குங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மாடல் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோர் டிசைன் ஒர்க் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோரில் நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல கிராண்டான டோராகவும் கொடுத்துருக்காங்க. நல்ல டிசைன் டோராகவும் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் பெண்டிங் இருக்குங்க.
அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸோட ஸ்டெப்புக்கு பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லா மெட்டீரியலுமே. லாபி ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஏரியாவாகவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லாபி ஏரியாவில் பூஜை ரூம் செட்டப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஓன் யூஸ்க்காக கட்டுற மாதிரி கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்குள்ளேயும் கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. டிசைன் டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் எல்லாம் பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க, கிராண்டாக தெரிகிற மாதிரி.
ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கும் ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவும் ஸ்டீல் டோராகவும் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பால்கனி செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக கிளாஸ் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி 85% வரைக்கும் தாராளமாக பண்ணலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 62 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்க உங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.